அந்தியூர் அருகே உள்ள சங்கராபாளையம் பொட்டுசாமி அம்மன் கும்பாபிஷேகத்திற்கு குதிரை மற்றும் மாட்டு வண்டியில் தீர்த்தக்குடம் எடுத்து வந்த பக்தர்கள். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே உள்ள சங்கராபாளையத்தில் மிகவும் பழமையானதும் பிரசித்தி பெற்றதுமான பொட்டுசாமி அம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலில் ஆண்டுதோறும் மாசி மாதம் மிக சிறப்பாக நடைபெறும். இந்நிலையில் கடந்த பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டி முடிக்கப்பட்ட திருக்கோவிலில் மீண்டும் புதிதாக புனரமைக்கப்பட்டு பொட்டுசாமி அம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வருகின்ற வியாழக்கிழமை காலை ஏழு நாற்பது மணிக்கு மேல் ஒன்பது முப்பது மணிக்குள் வெள்ளி திருப்பூர் செல்வகுமார் குருக்கள் தலைமையில் மிகச் சிறப்பாக நடைபெற உள்ளது. இதற்கென புதிதாக யாகசாலைகள் அமைக்கப்பட்டு யாக குண்டம் தயார் செய்து வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இன்று பக்தர்கள் காசி, ராமேஸ்வரம் மற்றும் காவேரி ஆகிய புனித நதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட தீர்த்த குடங்கள் இன்று காலை புதுப்பாளையம் குருநாத சுவாமி கோவில் வனத்தில் இருந்து பொட்டுசாமி அம்மன் கோவிலுக்கு மேலதாளங்கள் முழங்க அலங்கரிக்கப்பட்ட குதிரை மற்றும் மாட்டு வண்டிகளில் வைத்து கொண்டு வந்தனர். இந்த தீர்த்த குட பெருவிழாவில் சுமார் நூத்தி ஐம்பதிற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு தீர்த்த குடங்களை கொண்டு வந்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை திருக்கோவில் நிர்வாகத்தினர் மிக சிறப்பாக செய்து வருகின்றனர்.
இருப்பியப்பா இருப்பியப்பா.